15 லட்சத்துல நான் பிளாட் தரேன். நான் என்ன சொல்றேன்னா, இந்த லேஅவுட்ல நீங்க அட்வான்ஸே பண்ண வேண்டாம். 100% லோன், தனி வில்லா, 2 BH duplex house OMRல 45 லட்சத்துல. OMRல இன்னைக்கு நான் இடம் வாங்கணும் அப்படின்னா தையூர் தான் உங்களுக்கு ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் ஒரு 50 வருஷத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் இந்த லேஅவுட்டுக்கு நாங்கள் தரோம். So site visit, free site visit, அதுக்கு எந்த வித பேமெண்ட்டும் கிடையாது. நம்ம சைட்ல இருந்து கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ், அதாவது ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸ்ல Wonderla theme park reach ஆயிடலாம்.
பின்னாடி தெரியுற அந்த பில்டிங் வந்து விஜயசாந்தியா?
ஆமா, விஜயசாந்தி அப்பார்ட்மெண்ட்.
ஓகே
அதுக்கு அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா SMK ஃபோம்ரா காலேஜ், PSB polytechnic இருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ஷயா ஜனவரி அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கும். கரெக்டா 2 கிலோமீட்டர்ஸ் சார். இந்த பட்ஜெட்டுக்கு OMRல உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. DAV school இருக்கு, ஜெகநாத் வித்யாலயா ஸ்கூல் இருக்கு, VIT school இருக்கு. பசங்களை அனுப்பணும் அப்படின்னா நம்ம சைட் வாசல் ஆன் ரோட்லயே உங்களுக்கு ஸ்கூல் வேன் வருது. இந்துஸ்தான் காலேஜ்ல ஏகப்பட்ட காலேஜ் இருக்கு, SSN college இருக்கு, வேல்ஸ், அக்னிகள் அந்த மாதிரி இருக்கு. என்னோட ஓன் மணியில உங்ககிட்ட இருந்து வாங்கி கிடையாது, என்னோட ஓன் மணியில சாருக்காக ஏதாவது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுத்துட்றேன். வாங்கணும்னு உங்களை நாங்கள் வற்புறுத்தல, இடம் பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்க.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VideoShop சேனலில் ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் OMRல யாரெல்லாம் இடம் தேடிட்டு இருக்கீங்களோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. OMRல இடம் வாங்கணும் அப்படின்றது நிறைய பேரோட கனவாகவே இருந்துகிட்டு இருக்கு. உங்களோட கனவை நினைவாக்குற மாதிரி பட்ஜெட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் ஒரு சூப்பரான சைட்டை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக இங்கே இன்னைக்கு வந்திருக்கிறோம். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிக் ப்ரொமோட்டர்ஸோட கிரீன் பார்க் அப்படின்ற இந்த சைட்டை பற்றி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். தையூர் அப்படின்ற ஏரியாவில் தாங்க இருக்கு. ஸோ தையூர் அப்படின்றது வந்துட்டு சென்னையை விட்டு வெளியில ரொம்ப அவுட்டர்ல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இல்லைங்க. சோழிங்கநல்லூருக்கு அடுத்து டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற சூப்பரான ஒரு லொகேஷன் தான் இந்த தையூர். தையூர்ன்றது தான் அடுத்த டெவலப்மெண்ட் ஆக போற ஏரியா. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் எப்போதுமே வந்து டெவலப் ஆக போற ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களோட பணமும் பல மடங்கு பெருகும். மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்து இந்த சைட்டை பத்தி வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சார் இருக்காரு. உங்கள் நேம் சொல்லுங்க, நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட கம்பெனி பிக் ப்ரொமோட்டர்ஸ் கம்பெனி, ஈஸ்தாம்பரத்தில் ஆஃபீஸ். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அந்த ஃபீல்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த சைட் எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா OMR HITF சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க OMRல எனக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் எப்படியாச்சும் நான் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு, OMR சரௌண்டிங்ஸ்ல ஐடியில் ஒர்க் பண்றவங்களுக்கு நல்ல இடம் தான் இந்த இடம். OMRல எங்க அப்படின்னா நம்ம தையூர், கேளம்பாக்கம் அடுத்து தையூர் மெயின் ரோட்ல இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர்ஸ் இந்த சைட்டு.
ஓகே
மெயின் ரோட்ல இருந்து கேளம்பாக்கம் வரைக்கும் ஃபுல் ஆயிடுச்சு. மெயின் ரோட்ல கரெக்டாக 2 கிலோமீட்டர்ஸ்ல இந்த சைட் தையூர். ஸோ தையூர்ல தான் நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இது வரைக்கும் ஒரு 15-16 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அடுத்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டும் ஆல்மோஸ்ட் புக்கிங்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கு. டிசம்பர் 15 வந்து லான்ச்சிங் வச்சிருக்கோம்.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச்சுக்கு முன்னாடி தான் எடுத்துட்டு இருக்கோம்.
ஷூர்.
இங்கே இடம் வாங்கணும் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
சார் இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா OMRல வந்து ஐடி ஹப் பெருகுதோ அதே மாதிரி ரெசிடென்ஷியலும் ரொம்ப பெருகிடுச்சு. ஸோ OMRல ஒரு டைம் வந்து தரமணி விட்டு தாண்டறதுலாம் கஷ்டம். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஒரு எண்டுன்றது ஒரு முருகர் கோயிலில் ஒரு காலத்தில் வந்து ஒரு ஊருக்கு போகிற மாதிரி போவாங்க.
ஆமாம்
பட் இன்னைக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 20 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்ல முருகர் கோயில் போயிடலாம்.
ஆமாம்
அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டோம். ஸோ சிட்டி அப்படியே உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே வருது. ஏன் வாங்கணுன்ற ஒரு நல்ல கொஸ்டின். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க, வீடு கட்டிட்டு வராங்க. அந்த டெவலப்மெண்ட் போக போக இன்னைக்கு நீங்கள் சோழிங்கநல்லூராக இருக்கட்டும், நாவலூராக இருக்கட்டும், படூர் இருக்கட்டும், கேளம்பாக்கம் இருக்கட்டும், ஆல்மோஸ்ட் இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபாய் இல்லாமல் ஒரு சொத்து வாங்க முடியாது, அந்த லெவலுக்கு வந்துருச்சு.
ஆமாம்
அடுத்தது தையூர் தான் இப்போ டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுதான் ரீசன்.
ஓகே.
மோஸ்ட்லி ஐடியில் இருக்கிறவங்க சிட்டிலேருந்து வெக்கேட் பண்ணிட்டு இங்கே ஃபுல்லாக டெவலப்மெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க.
ம்
OMRல இன்னைக்கு நான் இடம் வாங்கணும் அப்படின்னா தையூர் தான் உங்களுக்கு ஆப்ஷனு. எனக்கு கிடையாது.
வேற ஆப்ஷனே இல்லை.
அதாவது நாங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் நீங்கள் 1 கோடி 50 லட்சத்துக்கு மேலே போனால் வாங்கலாம், கேளம்பாக்கம் முன்னாடியே வாங்கலாம்.
ஓகே, போனால் அங்கேயே வாங்கலாம்.
இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல உங்களுக்கு கிடைக்காது.
நீங்க அங்கே அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சின்ன இடத்த வாங்குறதுக்கு பதிலாக இங்கே அமௌண்ட்டையும் கம்மியாகி பெரிய இடமாவே வாங்கிக்கலாம்,
கண்டிப்பா வாங்கிடலாம். ஃபியூச்சர்ல உங்களுக்கு ரேட்டு ஏறிடும் கடகடன்னு.
ஏறிடும். இப்போ இந்த தையூருன்றது இருக்கு இல்லையா, இங்கே அப்ரிசியேஷன் எந்த அளவுக்கு சார் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த தையூர் சரௌண்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டெவலப்மெண்ட்ஸ் எது சொல்ல போனால் இப்போ Wonderla தீம் பார்க் நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ், அதாவது ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸில் Wonderla தீம் பார்க் ரீச் ஆகிடலாம்.
ஒன்றும் இல்லை. ம்
Tiruppur to Chengalpattu road connectivity. இப்போ நம்ம காயார் வழியாக போனீங்கன்னா இல்லலூர் சேர்ந்துடலாம் நம்ம சைட்லேருந்து கிட்ட. இந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா OMR ரோடுக்கு பேரல் ஈஸியாக ஒரு VGP MGMனு இருக்கு. மகாபலிபுரம் வரைக்கும் அந்த ஹைவே வருது. ஸோ அந்த ஹைவே ரோடு இருக்கு.
ஓகே
இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ்ல பண்ணீங்கன்னா கேளம்பாக்கத்தை வந்து Vandalur to Kilambakkam bus stand போயிடலாம். ஸோ அது ரீச் உங்களுக்கு.
ஓகே
இது எப்படின்னா ஆஃப்டர் ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் கழிச்சுலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எந்த சரௌண்டிங்ஸ் வேணால் இங்கேருந்து நீங்கள் போகலாம், ஈஸி அக்சஸ் இருக்குது.
ஓகே, ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது சைட்டும் பார்த்தீங்கன்னா OMR main ரோட்டில் தெரியுது பாருங்க, அதுதான் பார்த்தீங்கன்னா விஜயசாந்தி பில்டிங் அப்பார்ட்மெண்ட்டு.
பின்னாடி தெரியுற அந்த பில்டிங் வந்து விஜயசாந்தியா?
ஆமாம், விஜயசாந்தி அப்பார்ட்மெண்ட்டு.
ஓகே,
அதுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா SMK ஃபோம்ரா காலேஜ், ஆமாம் ஆன் ரோட்டில் இருக்க PSB polytechnic இருக்குது.
வரும்போது பார்த்தோம். ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ஷயா ஜனவரி அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ ஆன் the road இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியுது, மெயின் ரோடு வழியாக தான் உள்ளே வந்தீங்க.
ஓகே, இப்போ உள்ள வந்து ஆமாம் கரெக்டு, மெயின் ரோடு அந்த வழியாக தான் வந்திருக்கிறோம். நாங்கள் வர்ற வழியுமே வீடியோ எடுத்துருக்குறோம். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதுலேருந்து அங்கேருந்து எவ்வளோ தூரம் சார்?
கரெக்டாக 2 கிலோமீட்டர்ஸ் சார். நம்ம ஆமாம், நம்ம 1 கிலோமீட்டர் தான் சொல்லுவோம், 2 கிலோமீட்டர் வரும்.
2 கிலோமீட்டர் தான். ஆ
மேக்ஸிமம் 2-3 மினிட்ஸில் ரீச் ஆகல. ஏன்னா ஒரே ரோடு தான் உங்களுக்கு பஸ் ரூட், அதுவும்
ஆ இந்த மெயின் ரோடு அந்த ரைட்டு கட் பண்ணால் உள்ளே வந்தால் நம்ம சைட்டு.
உள்ளே வந்தால நம்மளோட சைட்டு. ஸோ ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கும். கம்மிங் ப்ராஜெக்ட் சார். இப்போ எல்லா யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டுற ஒரு கனவாக சுற்றிட்டு இருக்கிறப்போ இந்த பட்ஜெட்டில் நாங்கள் கொடுக்குறோம்
ஆமாம், கனவு இருக்கும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்கலாமா இல்லை உடனே வீடு கட்டி வர்றதுக்கு பார்க்கலாமா சார்?
சார். அதாவது நம்ம உண்மையாக சொல்ல போனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா பண்ணலாம் சார். எனக்கு வந்து இங்கே சோழிங்கநல்லூர் முன்னாடி வாங்க முடியல சார், நான் சொன்ன மாதிரி சிறுசேரிலாம் வாங்க முடியாதுன்னா ஏன்னா ஃபுல் ரஷ் ஆகிடுச்சு.
ம் ம்
அந்த மாதிரி இடத்துல அவ்வளோ பொட்டன்ஷியலான ரேட் தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ஏரியாவில் வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு லோன்லேயே ஃபீல் ஆனாலும் பட் ஆஃப்டர் 2 இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு இது ஃபுல் ரெசிடென்ஷியலாக மாறிடும்.
ம் மாறிடும். ஆமாம்.
ஸோ அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே வரீங்கன்னா இந்த ரேட்டு 2 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் நல்ல ரெசிடென்ஷியல் மாறிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த ரேட் இன்க்ரீஸ் ஆகிறப்போ உங்கள் பட்ஜெட்டில் வராது.
ம்
ஸோ எல்லா ஊரும் அப்படி தான். நம்ம போக அவங்க ஒரு வீடு கட்டும் போது அடுத்தடுத்து வீடுங்க வரும்போது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்.
நம்ம சைட்டுக்குள்ள என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ண போறோம்? ஏன் நான் அதை கேட்குறேன்னா, இது வந்து இப்போ நம்ம ப்ரீ லான்ச்சில் தான் எடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க என்னென்ன டெவலப் பண்ண போறீங்கன்றது இப்போ நம்ம வீடியோவில் காட்டினாலும் தெரியாது. இப்போ ஏன்னா டெவலப் இடையில நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அதை பத்தி சொல்லுங்க சார், என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ்லாம் நம்ம சைட்டுக்குள்ள கொடுக்க போறோம்?
சரி, சைட்டோட அம்யூனிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு ஒரு ப்ளே ஏரியா.
ம்.
ஏன்னா ஒரு 3.5 ஏக்கர்ஸ் லேஅவுட்னால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பார்க் ஏரியா உங்களுக்கு இருக்குது ஒன்று கண்டிப்பாக.
ஓகே. பார்க் இருக்கு. ஓகே.
சரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் கோர்ட் அந்த ஏரியா.
ஓ.
ஸோ நம்ம ஈவினிங் டைம்ஸில் யாராவது சாட்டர்டே சண்டேஸில் ஃப்ரெண்ட்ஸோட வராங்க வாங்கினவங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்க்கு ஒரு பேட்மிண்டன் கோர்ட் ரெடி பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஈச் பிளாட்டுக்கு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் வாட்டர் கனெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறோம்.
Okay.
ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனித்தனியாக water connections.
Okay. Water connection already பைப்பே வச்சிருக்கீங்க,
ஆமாம், நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அந்த வாட்டரை கூட யூஸ் பண்ணிக்கலாம், வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துறோம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டர் கனெக்ஷனுக்கு மேஜராக பார்த்தீங்கன்னா அங்கே இண்டிவிஜுவலாக ஒரு வாட்டர் டேங்கே கட்டுறோம்.
ஓகே, சூப்பர். ம்.
சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபென்சிங் ஏரியா தான்.
ம்.
சுற்றியாவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல 7 ஃபீட்டுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாச்சு. ஸோ ரோடு வித்துன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 40 ஃபீட்டு, உள்ளுக்கு போனீங்கன்னா 24 ஃபீட்டு, அந்த மாதிரி ரோடு வித்து எல்லாமே பிளாக் டாப் ரோடு தான்.
ஓகே. ஓகே.
ஸோ அம்யூனிட்டிஸ் இது. ரெண்டாவது ஸ்ட்ரீட் லைட்ஸ், ஒவ்வொரு பிளாட்ஸுக்கும் ஒரு 10 மீட்டர்ஸ் தள்ளி தள்ளி ஒரு ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஃபுல் அம்யூனிட்டிஸ் சொல்லிகிட்டே போகலாம். நம்ம ஒரு ஒரு நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ ஏஜ்டு பர்சன் வாக்கிங்ஸ் ஒரு வாக்கிங் ஏரியா இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு ஒரு அம்யூனிட்டிஸ் நம்ம பண்ணித்தரோம்.
ஆ.
அம்யூனிட்டிஸ் வச்சிருக்கோம் ஃபுல்லாக.
ஆமாம்,
இன்னும் கார்டனிங் ஏரியா பின்னாடி பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு இந்த சைட் வந்து பார்க்குறப்போ இன்னும் பயங்கரமாக ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும்.
ஸோ ஏன் இதை நம்ம இப்பயே பிஃபோராக நம்ம சொல்கிறோம் ரீசன் என்னன்னா, இதெல்லாம் இப்பயே புக் பண்ணாதான் கஸ்டமர்ஸ்க்கு உண்டான வந்து ஒரு நல்ல பிளாட்டு, ஒரு ஃப்ரண்ட் பிளாட்டு
ஓகே. அவங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் இடத்த வாங்க முடியும்.
கிடைக்கும், கார்னர் பிளாட்டு. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து லோ பட்ஜெட் பிளாட். இந்த பட்ஜெட்டுக்கு OMRல உங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது.
ஓகே.
இந்த இடம் மட்டும்தான் உங்களுக்கு low budget plot.
Ah.
So low budget பிளாட்டுன்னும் போது 60 லட்சம் 80 லட்சம் வாங்குறவங்கலாம் வந்து செலக்டடான ஏரியா பார்ப்பாங்க.
ம்.
லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரப்போ அவங்களும் கொஞ்சம் ஸ்பீடாக இருப்பாங்க. ஸோ அப்போ வரப்போ நம்ம முன்னாடியே வந்துடணும். ப்ரீ புக்கிங் சார் வந்துட்டு இந்த இடத்துல எனக்கு ஒரு ஃபேஸிங்கில் வேணும், 30 ஃபீட்டில் வேணும், 40 ஃபீட்டில் வேணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி டைமில் இப்போயே பார்த்தீங்கன்னா 26 பிளாட் கிட்ட புக் ஆயிடுச்சு, முடிஞ்சது.
ப்ரீ லான்ச்லேயே. ஓகே.
26 பிளாட் முடிஞ்சது.
அப்பா.
பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 60 பிளாட் கிட்ட தான் இருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் லே அவுட் போட ஸ்டார்ட் பண்ணி அந்த டைம்லேயே 26 பிளாட் வித்தாச்சு.
ஆமாம், வித்தாச்சு, முடிஞ்சது, எல்லாமே அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க சார்.
ஓகே. லீகல் எப்படி சார் இருக்கும்?
இது வந்து ஒரு 50 இயர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் தரோம். ஃபர்ஸ்ட் ஒரு 50 வருஷத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் இந்த லேஅவுட்டுக்கு நாங்கள் தரோம். அதாவது தாய் பத்திரம், பட்டா, சிட்டா, இசி, ஏரிஸ்ட், எஃப்எம்பி, அடங்கல் காப்பி எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக லீகலாக டெத் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
ஓகே. ம். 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 ம்.
நிறைய ப்ரொமோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு 20,000 30,000 உள்ளே கொடுத்துட்டு டாக்குமெண்ட்ஸ் பார்க்குறாங்க. ஏதோ டாக்குமெண்ட்ஸில் ப்ராப்ளம், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களால வாங்க முடியாது சொல்லி ரிட்டர்ன் கொடுக்குறப்போ ப்ரொமோட்டர்ஸ் ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு சண்டை நடக்குது, அவங்க தர மாட்டுறாங்க, ஒரு திரும்ப கிட்ட ஒரு டைட் பண்ணுவாங்க.
ம். ம். கொடுத்த காசை திரும்ப.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த லேஅவுட்டில் நீங்கள் அட்வான்ஸே பண்ண வேண்டாம், நீங்கள் அட்வான்ஸே பண்ண வேண்டாம்.
ஓ. ம்.
நான் உங்களுக்கு டாக்குமெண்ட் தரேன், நீங்கள் ஃபஸ்ட்டு பிளாட்டை பாருங்கள், சைட் வாங்க, ஃபஸ்ட்டு பிளாட் பாருங்கள்.
சூப்பருங்க, சரியான பாயிண்ட்டு. ஆ.
சார் எனக்கு இந்த பிளாட் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இதுக்கான டாக்குமெண்ட் நான் செக் பண்ணணும். அப்படி அப்படி.
ஆமாம், செக் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆ.
நான் இமீடியட்டாக டாக்குமெண்ட் கொடுக்குறேன்.
ஆ.
வெறும் பேப்பர் சார், அது டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன்.
வெறும் ஓகே.
நீங்கள் ஒன்ஸ் உங்கள் லாயர் கிட்ட போய் 2-3 டேஸ்லேயே வெரிஃபை பண்ணுங்க.
ம்
இது நல்லா கிளியராக இருக்குது, இதை பண்ணுங்க, ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் அட்வான்ஸ் எடுத்துருவாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, தாராளமாக போயிட்டாருங்க.
ம்
எங்களுக்கு உங்களுக்கும் ஸ்மூத்தாக போயிடும் ஒர்க்கு.
ஆமாம், முன்னாடியே காசு இவ்வளோ கொடுத்தாதான் நான் டாக்குமெண்ட் கொடுப்பேன் அப்படின்ற பிரச்சனை இல்லை.
கிடையாது Sir.
Super sir.
பயம் நமக்கு இருக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம கரெக்டான சொத்து வச்சுருக்கோம், கிளியராக பண்ணுறோம், அதனால் பயம் தேவையில்லை.
ம் ஓகே.
இப்போ சைட்டை தவிர்த்து இப்போ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு வர கேட்ட மாதிரி, ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்குது ஸ்கூல் காலேஜஸ்லாம் கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம சைட் சரௌண்டிங்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் நான் சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல.
ம் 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 ம்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் 2 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம்
நம்ம சைட்டுக்கு OMR ரோட்லேருந்து உள்ளே வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா வித்யாசாகர்னு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இப்போ புதுசு CBSE கட்டிட்டு இருக்காங்க.
ஓகே
அப்படியே நம்ம சைட் வெளியில OMR ரோட்டில் பார்த்து விஜயசாந்தி பில்டிங் பக்கத்தில் அங்கே DAV school இருக்குது.
ஓகே
அதே நம்ம ரோட்டுக்கு சைட்டுக்கு பேரல் ரோட் பின்னாடி போனீங்கன்னா ஜெகநாத் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது.
ஓகே.
அதே ரோட்டில் உள்ளே கொஞ்சம் போனீங்கன்னா VIT school இருக்குது. சார் ஸ்கூல்ஸ்க்கு பஞ்சம் கிடையாது. நம்ம சைட்டு
என்ன நீங்க சைட்டுக்கு பக்கத்துல இத்தனை ஸ்கூல் சொல்றீங்களே, எல்லாம் பெரிய பெரிய ஸ்கூலா வேற சொல்.
எல்லாமே பெரிய பெரிய ஸ்கூல் சார். நீங்கள் எல்லாமே CBSE நீங்கள் கூட்டு வரீங்க.
ஓகே.
இப்போ பசங்களை அனுப்பணும் அப்படின்னா அது நம்ம சைட்டு வாசல் ஆன் ரோட்லேயே உங்களுக்கு ஸ்கூல் பேன் வருது, ஆல்ரெடி வந்துட்டு இருக்கு.
ம் வந்துடும். ஓகே.
நீங்கள் ஈஸியாக அனுப்பலாம். சரி சார், என்னோட பசங்க ஸ்கூல் முடிச்சிட்டாங்க, காலேஜ் எப்படி இருக்குது? காலேஜ் இங்கே OMR பொறுத்த தேவையில்ல. நம்ம சத்யபாமாலாம் எடுத்துட்டிங்கன்னா இந்துஸ்தான் காலேஜில் ஏகப்பட்ட காலேஜ் இருக்குது. இங்கே SMK ஃபோம்ரா இருக்குது, PSB polytechnic இருக்குது.
ஆமாம்,
அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா SSN college இருக்குது. அந்த ரோட்டில் போனீங்கன்னா வேல்ஸு, அக்னிகால் அந்த மாதிரி இருக்குது. காலேஜஸ் நிறைய இருக்குது சார்.
நிறைய இருக்கு.
மோஸ்ட்லி காலேஜ் பசங்களுக்கு ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸ்ல இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்க போயிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம்.
ஸ்கூல் பசங்களுக்கு நியரஸ்டாக நிறைய ஸ்கூல் இருக்குது
இப்போ எமர்ஜென்சி அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி
சார். இங்கே செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதே ரோட்டில் மெயினில் போனீங்கன்னா பாலாஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸ் எமர்ஜென்சி இருக்குது சார்.
ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம்
பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது. ECRல போனீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம்.
ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்குது சார். ஹாஸ்பிட்டல்ஸ் பிரச்சனை சார்.
எவ்வளோ நேரத்தில் சார் போகலாம் அதெல்லாம்?
நான் சொல்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்ஸ் வைஸில் ஒரு 2.5-3 கிலோமீட்டர்ஸ்
என்னங்க நீங்கள் எதை கேட்டாலும் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்.
சார். அவ்வளோதான் சார். OMRல தான் நான் சைட்டு போடுறேன். நான் உங்களுக்கு எங்கேயும் லாங்கில் கிடையாது. இது OMR, proper OMR. Kelambakkam வந்து நல்ல இன்னைக்கு ரீச் ஆயிடுச்சு. கேளம்பாக்கம் அடுத்து தையூரில் நம்ம சைட் பண்ணுறோம்.
ஸோ ஆல்ரெடி பக்காவாக டெவலப் ஆன ஏரியாவுக்கு பக்கத்துலேயே போடுறோம்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது கரெக்ட். டெவலப் ஆன ஏரியா பக்கத்தில் போகிறோன்னா அடுத்த டெவலப்மெண்ட் அதுதான்.
பக்கத்தில் அதுதான்
இந்த பட்ஜெட்டில் வாங்கவே முடியாது
ப்ரைஸிங் வரல sir. Low budget low budget low பட்ஜெட்னு சொல்லிட்டே இருக்கீங்கல்ல, எனக்கு விலையை சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க அது லோ பட்ஜெட்டா இல்லையான்னு.
சார். OMR ரோட்டில் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நான் கொடுக்குற விலை OMR ரோட்டில் 15 லட்சத்தில் நான் பிளாட் தரேன்.
இனிஷியல் அமௌண்ட்டா சார் அது?
இல்லை சார், மொத்தமே அவ்வளோதான் சார்.
மொத்த பணமே அவ்வளோதான்?
மொத்தமே அவ்வளோதான்.
அடேங்க அப்பா,
அதை விட ஹைலைட்டும் ஒன்று சொல்கிறேன் சார். 100% லோன்.
100%?
100% SBI, HDFC எல்லாத்துலேயும் லோனு.
தெய்வமே, எங்க இருந்தீங்க இவ்வளவு நாளா? அதை சொல்லுங்க.
100% லோன். உங்களுக்கு 100% லோனு சார். ஏன்னா இந்த ஏரியாவுக்கு அந்தளவு கவர்மெண்ட் வேல்யூ இருக்குது.
ஓகே.
100% லோன் பண்ணிக்கலாம்.
ம்
நீங்கள் எந்த பேங்க்குக்கு வேணால் போங்க, லீகல் காசு கொடுக்க தேவையில்ல, ஓப்பனாக பார்த்துக்கங்க.
ம் ஓகே.
எந்த வித கண்டிஷன்ஸும் உங்களுக்கு கிடையாது. ஓகேன்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகலாம்.
100% லோன் 15 லட்சத்தில் ஸ்டார்ட்டு OMR ரோட்டில் நான் மட்டும் தரேன், நான் தான் தரேன். ஆப்ஷனை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ பிக் ப்ரொமோட்டர்ஸ் கம்பெனி மட்டும்தான் உங்களுக்கு 15 லட்சத்தில் தரேன்.
நீங்கள் இப்போ நம்ம லேண்டு மட்டும்தான் கொடுக்குறோமா சார், இல்லை நம்ம வீடுமே கட்டி கொடுக்குறோமா?
கன்ஸ்ட்ரக்ஷனும் தாராளமாக பண்ணுறோம். Big promoters company construction compulsory நம்ம பண்ணுவோம்.
ஓ ஓகே.
ஏன்னா நம்ம போகிற லேஅவுட்ஸில் ஒரு 2-3 வீடு கட்டிடுவோம். கன்ஸ்ட்ரக்ஷன் வேணால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் நான் ரேட் சொல்கிறேன் 45 லட்சத்தில்.
ம்
அதுவும் நீங்கள் லோன் போய்க்கலாம்.
ஆ
கையிலேருந்து ஒரு 5 லட்சம் இருந்தால் போதும்.
ம் ஓகே.
பேலன்ஸ் 40 லட்சம் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு தனி வில்லா 2 BH டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் OMRல நான் உங்களுக்கு தரேன்.
ம்
அப்பார்ட்மெண்ட்டு கிடையாது, தனி வீடு, உங்களுக்கு சொந்த இடம் 45 லட்சத்தில்.
ம் ம்
வெறும் 4 மாதம் மட்டும் டைம் கொடுங்க. 5வது மாதம் உங்கள் சொந்த வீட்டில் நீங்கள் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
இருக்கலாம். ஓகே. நம்ம வீடியோ பார்த்துட்டு சைட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி சார் இப்போ அவங்களா டைரெக்டாக வரணுமா?
இல்லை சார், நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் பிக் ப்ரொமோட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் மட்டும் கால் பண்ணுங்க.
ஓகே
சைட் பற்றி முதல்ல எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறோம்.
ஓகே
சார் எனக்கு சைட் உடனே பார்க்கணும், இந்த போல் சைட் விசிட் பிக்கப் பண்ணால் நம்மளோட கம்பெனி கேபே இருக்குது. இமீடியட்டாக சைட் விசிட் வந்து பார்த்துடலாம். ஸோ நீங்கள் NRIs யாராச்சும் இருக்கீங்க, NRIs ஏதாச்சும் வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுவாங்க, என்னோட பேரண்ட்ஸ் யாராவது பிக்கப் பண்ணணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்தால் ஸோ அவங்களுக்கு கேப் பிக்கப் பண்ணி சைட் கூட்டு வந்து காமிச்சு சேஃபாக கூட்டு வந்து போய் விட்டுருவோம்.
ஓகே. ம் ஓகே.
So site visit, free site visit, அதுக்கு எந்த வித பேமெண்ட்டும் கிடையாது.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு உங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவீங்களா சார்?
சாரோட VideoShop மூலியமாக வீடியோ பார்த்துட்டு வர சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள், சார் வீடியோவில் பார்த்தப்ப நீங்கள் எதாவது கிஃப்ட் தரீங்கன்னா.
ம் ம்
நான் அதையும் சொல்ல விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து எந்த ஆஃபர் தரல, என்னோட ஓன் மணியில் உங்ககிட்ட இருந்து வாங்கி கிடையாது, என்னோட ஓன் மணியில் சாருக்காக ஏதாவது ஒரு கிஃப்ட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ.
ம்
நீங்களும் இந்த OMRல உங்களோட காலை பதிக்கிறதுக்கு உண்டான இடம் தான் இது.
ம்
ஸோ உங்களுக்கு ஒரு 550 540 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. கார்னர் ஒரு அரை கிரவுண்ட் இருக்கும், ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளாட் பிடிச்சிருக்கோ அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா ஃபேஸிங்லேயும் இருக்குது sir. North, east, south, west sir இப்போ இருக்குது.
இப்போ இருக்கு, அதுதான்.
ஆனால் அவங்க வரப்போ இருக்குமான்னு தெரியல.
ஆமாம், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களா, நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது
ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன தான் விலை சொல்கிறீங்க, அதை சொல்லுங்கள்.
சார். இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா ஆன் மெயின் ரோட்டில் 4000 5000 போயிட்டுருக்கு.
ம் ஓகே
நீங்களே சில வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க. இதை தாண்டிலாம் நம்ம லேஅவுட்ஸ் போட்டிருக்காங்க, 4000 5000லாம் சொல்கிறாங்க.
ஓகே.
அதுலேருந்து பாதி ரேட்டு, அதாவது 2800 ரூபாய் ஒரு சதுரடி ரேட்டு.
ம் ம்
நெகோஷியபிள், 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 ஒன்றும் இல்லை.
இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நெகோசியபிள்னு சொல்லிட்டாரு. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye. Thank you sir.
Thank you sir, ரொம்ப நன்றி.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடணும்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேன் கஸ்டமரோட.
ஓகே, அந்த ஃப்ரீ கிஃப்ட்டையும் மறந்துடக்கூடாது.
கண்டிப்பாக கஸ்டமருக்கு என்னோட சர்வீஸ் இருக்கும்.
ஓகே.
வாங்குங்க, இடம் பார்க்குறோன்றவங்க கண்டிப்பாக வாங்க.
ம்
வாங்கணும்னு உங்களை நாங்கள் வற்புறுத்தலை, இடம் பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்க.
ம் சூப்பர் சார், கரெக்டாக சொன்னீங்க. எங்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்லலை, வந்து பாருங்க, பிடிச்சா வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக.
Okay, super, thank you sir.
okay, நன்றி.